Adithya Hridayam என்ன கொடுக்கும், எதை கொடுக்கும்? ஆதித்தன் என்ன கொடுப்பான், எதை கொடுப்பான்? அதாவது அடைத்திட்ட வாசலின் மேல் மனதை வைத்து படைத்தவன் தன்னையே பார். இதன் பொருளை உணர வைத்து முக்தி அடையும் மார்க்கத்தை அருளுவார் ஆதித்தன்.
எல்லா உயிர்களின் இதயமே ஆதித்தன் தான். ஆனால் ஆதித்தனின் இதயம் நாராயணனே ஆவார். அதாவது எல்லாவற்றையும் காக்கும் கடவுள் லட்சுமி நாராயணனே ஆவார். அதாவது எல்லா உயிர்களையும் படைத்திடும் சூரிய நாராயணனே ஆவார். இவரை எவன் ஒருவன் சிக்கன பிடிக்கிறானோ அவனுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? அடைத்திட்ட வாசலின் மேல் மனதை வைத்து படைத்தவன் தன்னையே பார். இதன் பொருளை உணர வைத்து முக்தி அடையும் மார்க்கத்தை அருளுவார் ஆதித்தன். சித்த வித்தையை அறிய உன்னுள் உணர்த்துவார் ஆதித்தன். பிரம்மஸ்தானத்தில் தோன்றும் அமிர்தத்தை அருந்தி பிறப்பு இல்லை இறப்பு இல்லை என்ற உயர்ந்த நிலையை தொட்டு காட்டுவார் ஆதித்தன். மோன உரு ஒளியதாகும் என்ற பேரின்ப நிலையை தருவார் ஆதித்தன். அட்டமாசித்தி கைவரப்பெற்று பேரின்பம் தரும் சூட்சம தெளிவான குருவாக போதிப்பார் ஆதித்தன். சோதியான ஆதியான வாதியான, அதாவது காற்றான முழுச்சுடர் இதை பிடிக்கும் சூட்சமத்தை காட்டுவார் ஆதித்தன்.
அட்டமாசித்தி கைவரப்பெற்று பேரின்பம் தரும் சூட்சமத்தை தெளிவான குருவாக போதிப்பார் ஆதித்தன். சோதியான ஆதியான வாதியான, அதாவது காற்றான முழுச்சுடர் இதை பிடிக்கும் சூட்சமத்தை காட்டுவார் ஆதித்தன். ஆசையாகிய காமத்தை, பகையாகிய குரோதத்தை, பொறாமையாகிய பேராசையாகிய சுயநலமாகிய லோபத்தை, கட்டுப்பாடற்ற மோகத்தை, நடைமுறை எனும் மதத்தை, நன்மை தீமை எனும் உணர்வாகிய ஆச்சரியத்தை, அதாவது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்ற ஆறு எதிரிகளை ஒழித்துவிடும் மந்திரமே ஆதித்ய ஹிருதயம் ஆகும். முக்காலத்திலும் இருக்கக்கூடிய சத்தியமே சொரூபமானவர் ஆதித்தனே. சத்து, சித்து, ஆனந்தம் என்ற மூன்றையும் வாரி வழங்கக்கூடியவர் ஆதித்தனே. வெளி இருளையும் மனமாகிய உள் இருளையும் போக்கக்கூடியவர் ஆதித்தனே. அச்சம், துன்பம், பேரிடர் வரும்போது காத்து நிற்பவர். துன்பம் தூள் தூள் ஆகும் மந்திரமே ஆதித்த ஹிருதயம். தலையில் எழுதப்பட்ட தீயதான ஊழ்வினையை எரித்து சாம்பல் ஆக்கக்கூடிய மந்திரமே ஆதித்ய ஹிருதயம். ஆபத்து காலங்களிலும் எந்த கஷ்ட காலங்களிலும் எதற்கேனும் பயம் தோன்றும் போதும் காத்து அருளும் மந்திரமே ஆதித்த ஹிருதயம். நவக்கிரக தொல்லையில் இருந்து விடுபட உதவும் மந்திரமே ஆதித்ய ஹிருதயம். மனசோர்வையும் நோய்களையும் தீர்த்து அபூர்வ சக்தி அளிக்கும் மந்திரம் ஆதித்த ஹிருதயம். எதிரிகளை ஒழித்து அழித்து வெற்றியை தரவல்ல மந்திரம் ஆதித்ய ஹிருதயம். காரியத்தடை விலகும், சங்கடம், கவலை, கஷ்டம் விலகும் மந்திரம் ஆதித்த ஹிருதயம். அரசு வேலை, பதவி உயர்வு, பூர்வீக சொத்து கிடைத்திட ஒரே மந்திரம் ஆதித்த ஹிருதயம். கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள் தீர்ந்திட சொல்ல வேண்டிய மந்திரம் ஆதித்த ஹிருதயம். திருமணத் தடை விலகிட, கணவன் மனைவி இன்பமாய் வாழ, குழந்தை செல்வம் கிடைத்திட, உறவுகள் ஒற்றுமையுடன் இருந்திட, சட்ட சிக்கல் விலகிட தலை சிறந்த மந்திரம் ஆதித்த ஹிருதயம். ஓரிடத்தில் இருந்து வேறு இடம் செல்லும் போது காத்து அருளும் ஒரே மந்திரம் ஆதித்த ஹிருதயம். உயர்ந்த கல்வியை பெற்றிட, தொழிலை வியாபாரத்தை பெருக்கிட, இமயம்போல் செல்வத்தை குவித்திட, அஷ்டலட்சுமியின் அருள் கிடைத்திட, எங்கு சென்றாலும் எதிலும் வெற்றி அடைந்திட, மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அடைந்திட கேட்க வேண்டிய ஒரே மந்திரம் ஆதித்ய ஹிருதயம் ஆகும்.